உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கு, நடந்திருக்கும், நடக்க போகும். அது பற்றி ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். காணிகளை விழுங்குகின்ற அல்லது காணிகளை சூறையாடுகின்ற கள்ள உறுதி கள்ளர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களோட பார்க்க போகிறேன். இதில் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய பேருனுடைய விஷயங்கள் எல்லாமே அடங்கி இருக்கிறது. உங்களுடைய எல்லா வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். இது சம்பந்தம் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னா தான் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இதை போன்ற விடயங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் நான் பகிரணும், என்னுடைய சேனலில் பகிரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் மீடியா துரோகம் சைபர் ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம் என்கின்ற முகவரிக்கு எழுதி அனுப்புங்க. நான் இந்த வீடியோவில் நான் கீழே போட்டு விட்றேன் எங்கேயாச்சும். அந்த முகவரிக்கு எழுதி அனுப்பிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய பகிர்வுகளை நான் பகிர்ந்து கொள்வேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மாதிரி தான் இந்த ஒரு சகோதரர் ஒருவர் வந்து பகிர்ந்த விஷயம், இதோட நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நான் சேர்த்து அப்படியே நான் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். அதாவது வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து எங்களுடைய தாயகத்துக்கு சென்று தன்னுடைய காணியை தேடி இருக்கிறார், காணியை காணவில்லை. இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற தமிழர்களை குறிவைத்து செய்யப்படுகின்ற ஒரு பெரிய ஒரு மோசடியான விஷயம். இதுல நிறைய பேர் ஈடுபடுகிறார்கள். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. ஒரு சகோதரர் ஒருவர் வந்து இங்க இருந்து ஊருக்கு போயிருக்கிறாரு. ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய காணி பார்ப்பதற்காக போயிருக்கிறார். காணியை பார்க்க போனா காணியை சுத்தி மதில் போடப்பட்டிருக்கிறது, காணிக்குள்ள வந்து வீடு கட்டப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக அந்த அயல்ல இருக்கிற காணிக்காரரிடம் வந்து கேட்டா அந்த காணிக்காரர் வந்து எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த அயலவர்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த காணி வந்து இந்த நபருடைய காணி தான் அப்படின்னு சொல்லியும் தெரியும். இங்க என்ன நடந்திருக்கிறது அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த காணியை குறிப்பிட்ட சகோதரன் அவர்களுடைய ஒரு உறவினர்களிடம் வந்து அட்டோனிக் பவர் கொடுத்து காணியை பார்க்க சொல்லி சொல்லியிருக்கிறார். குறிப்பிட்ட நபர்கள் அந்த காணிக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா அந்த அட்டோனிக் பவரை பயன்படுத்தி யாரையோ பிடிச்சி கள்ள உறுதி முடிச்சு அந்த காணியை விலை குறைஞ்ச விலைக்கு வித்திருக்கிறார்கள். காணி வாங்கினவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து சுத்து மதில் கட்டி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வீடும் கட்டியிருக்கிறாரு. அதையும் வந்து ஒரு புலம்பெயர் தமிழராக இருக்கிறாரு. இப்ப வந்து அந்த குறிப்பிட்ட சகோதரன் வந்து என்னுடைய காணி, என்னுடைய தாய் உறுதி இருக்கிறது, இது சம்பந்தமாக அவருடைய நீதி அதாவது சட்டத்தரணி அணுகி நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சகோதரர்களை நம்பி காணியை கொடுத்துட்டு வருகிறார்கள். சகோதரர்கள் வந்து காணியை பராமரிப்பதற்காக அங்கே இருக்கின்ற இப்போ இருக்கின்ற சட்டங்கள் பல்வேறுபட்ட சிக்கல்கள் காரணமாக தங்களுடைய காணிகளை சகோதரருடைய பேரில் வந்து காணியை மாற்றி கொடுப்பது அல்லது வந்து அவர்களுக்கு அட்டோனி போரை கொடுப்பது, அவர்கள் பார்ப்பதற்கு விசாரிக்கின்ற பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் மாற்றி எழுதியிருப்பார்கள், அல்லது தங்களோட பேரில் காணியை உறுதியை வந்து முடிச்சிருப்பாங்க. இதில் என்ன குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணிகளை மா மாற்றம் செய்வது அல்லது வந்து இந்த காணிகளில் வந்து இப்படியான கள்ள வேலைகள் செய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உடந்தையாக அதை வந்து எழுதி கொடுப்பதற்கு வந்து நில அளவையாளர்கள் சரி, அல்லது வந்து இந்த பிரசித்தி பெற்ற நொத்தாரிஸ் அவங்கள் சரி, இது எல்லாருமே இந்த காணிகள் எழுதி கொடுப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து இதுக்குள்ள உடந்தையாக இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பரவலாக பேசப்படுகிறது. ஓட்டு மடம், அதே மாதிரி பொம்மை வழி, கோம்பையன் மணல், இந்து மயானத்துக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிகள் வந்து பெரும்பாலானவை இந்த ஒரு சில தனிநபர்களினால் கள்ள உறுதி முடிக்கப்பட்டு விற்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதே மாதிரி வலிகாமம் பகுதிகளிலும் வந்து இடம்பெற்றிருக்கிறது. வலிகாமம் மேற்கு பகுதிகள் எல்லாமே வந்து இந்த விஷயங்கள் இடம்பெ இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி அச்சுவேலி பகுதிகளில் இந்த சம்பந்தம் நடந்திருக்கிறது. அவர் அச்சுவேலியில் இடம்பெற்ற விஷயம் எல்லாம் வந்து குறிப்பிட்ட ஒரு ஆண் அவருடைய காணிகளை வந்து தன்னுடைய மனைவியினுடைய சகோதரருடைய பேருக்கு வந்து அட்டோனி போர் கொடுத்திருந்தாரு. இங்கிருந்து போயிட்டு தன்னுடைய காணியில வந்து அவர் தோட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்லி போன்ற பொழுது காணி இவருடைய பேர்ல இல்லை, உண்ட பேர்ல காணி இல்லை, காணியை விட்டு வெளியே போய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பெரிய பின்னால பெரிய ஒரு மாஃபியா கும்பலே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கள்ள உறுதி முடிப்பதற்குன்னு சொல்லி சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் புரோக்கர்ஸ் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக கதைக்க போனால் அல்லது இது சம்பந்தமாக யாராவது இது என்னுடைய காணி அப்படின்னு சொல்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு நபர்களை வைத்துக்கொண்டு இவர்களை விரட்டுவது அல்லது அடிப்பது, துன்புறுத்துவது, இவ்வாறான விஷயங்களும் வந்து இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காணிகளின் உறுதிகள், தாய் உறுதி வந்து ஒருவருடைய பேரில் இருக்கின்ற பொழுது இந்த கள்ள உறுதி முடிச்சு வருகின்ற பொழுது நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரசாங்கத்தினுடைய கச்சேரியோ அல்லது வந்து வேறு இடங்கள்ல வந்து இந்த உறுதிகள் எப்படி மாற்றப்படுறது, இவர்கள் இதனை கவனிக்கிறார்கள் இல்லையா, அல்லது வந்து இதனை கவனிக்காமல் இந்த உறுதிகளை மாற்றி கொடுக்கிறார்களா, அல்ல இவர்களும் தெரிஞ்சு சலுகைகள் அடுப்பைகள் என்ன காசுகளை வாங்கி கொண்டு இவர்கள் செய்கிறார்களா அப்படி என்று சொல்லி சொல்வது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அநேகமாக யாழ்ப்பாண பகுதிகளை பொறுத்தவரையில மேட்டுக்காணி, அதாவது வந்து தண்ணி நிற்காமல் ஓடுகின்ற பகுதி மேட்டுக்காணி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முப்பது லட்சத்துக்கு குறைவாக விற்கப்படுவதாக சொல்லப்படுறது. உண்மையான காணி வந்து முப்பது லட்சத்துக்கு மேலதான் அதனுடைய விலை இருக்கும் அந்த மேட்டுக்காணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அப்படி தண்ணி நிற்கின்ற பகுதிகளாக இருந்தாலும் அதனை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மண்ணை போட்டு நிரவி அதனை வந்து சமப்படுத்தி விட்டு அதனை விற்கிறார்கள். இதனை வாங்குபவர்கள் எல்லாமே வந்து எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து போபவர்களாக தான் இருக்கும். விற்கிற காணிகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் தான் வந்து இந்த அவர்களுடைய காணிகள் வேறொரு நபர்களுடைய பெயர்களில் இருக்கும். அவர்கள் வந்து இது வந்து திட்டமிட்ட ரீதியில வந்து அவர்கள் என்ன செய்யறாருன்னு சொன்னால் காணி உறுதியை மாற்றி விட்டு அவர்கள் வந்து விற்கிறார்கள். இது வந்து அங்கே அதுக்கான முகவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு சில விளம்பரங்கள் வந்து செய்யப்படுகிறது. ஆனால் விளம்பரம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு வந்து விளம்பரதாரர்களுக்கு பணம் பெறுகிறது, விளம்பரம் செய்கிறார்கள், அவர்களுடைய தவறு இல்லை கிடையாது. ஆனால் விளம்பரம் செய்கின்ற பொழுது அவர்கள் இதனை சரியான முறையில் வந்து அதை விசாரித்து கொடுத்தார்கள் சொன்னால் நல்ல விஷயம். ஏன்னா அவர்கள் மீதும் ஒரு சிலர் வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இல்லை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சட்டவிரோதமாக இந்த விற்கப்படுகின்ற காணிகள்ல மின்சாரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது, கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நான் கேள்விப்பட்டேன், குளம் இருந்திருக்கிறது, குளத்தை வந்து மண்ணால மூடி நிரவி போட்டு அதை வந்து அந்த காணியை வந்து ஒரு முகவரினூடாக தொடர்பு கொண்டு அதனை வந்து ஒரு புலம்பெயர் தமிழருக்கு வித்திருக்கிறாங்க. புலம்பெயர் தமிழருக்கு வித்ததுக்கு அப்புறமா அதை வந்து குளக்காணி என்றதுக்கு அப்புறமா தெரிய வந்து பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் எங்களுடைய தமிழர்கள் வந்து தெரிஞ்சுதான் செய்கிறார்கள். அதுவும் வந்து புலம்பெயர்ல இருக்கின்ற தமிழர்களுடைய காணிகளை சூறையாடி இன்னொரு புலம்பெயர் தமிழரை ஏமாத்தி விற்கிறார்கள். எங்களுடைய இங்கே இருக்கிற புலம்பெயர் சகோதரர்களும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், இங்கே ஒரு காலங்களுக்கு அப்புறமாக நாங்கள் இருக்கலாமா இருக்க முடியாதா அல்லது வந்து நாங்கள் நாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகின்ற பொழுது எப்படியாவது சரி நம்மளோட பேர்ல வந்து ஒரு காணியோ ஒரு வீடோ ஒரு சொத்தோ ஏதோ இருக்கின்ற பொழுது அது நமக்கு பியோசனப்படும் அப்படின்ற நோக்கத்துல வந்து அவர்களும் இங்கே இரவு போல கஷ்டப்பட்டு கா உழைக்கிற பணத்துல வந்து இந்த காணியை நீங்க வாங்குறீங்க. ஆனால் இங்க வந்து கள்ள உறுதிகள் செய்யப்படுகின்ற காணிகள் நிறைய வந்து அண்மை காலங்களாக வட வடபகுதிகளில் அல்லது வந்து எங்களுடைய தமிழர் பிரதேசங்கள்ல வந்து விற்கப்படுவதாக சொல்லப்படுறது. அதுவும் குறிப்பாக குடும்பத்தினர் வெளிநாடுகளில் இருக்கின்ற காணிகள் தான் இதுல வந்து இந்த பிரச்சனைக்கு உள்ளாத. இப்போ ஒரு தாய் தந்தையர் அங்கே இருந்தாலோ அல்லது வந்து தாய் பெற்றோர் சகோதரர்களை கூட நம்ப முடியாத சூழ்நிலையில தான் அநேகமானோர் இருக்கிறார்கள். ஆனால் தாய் தந்தையர்களுக்கு வந்து அநேகமாக இருக்கின்ற பொழுது இந்த விஷயங்கள் எங்கெங்கே யாருடைய காணி எந்த பிள்ளையுடைய காணி என்கின்ற விஷயம் தெரியும். அதே நேரத்தில் நீங்க வந்து யாருக்காவது இன்னொருவருக்கு வந்து அட்டோனிக் பவரோ அல்லது பார்க்க சொல்லி நீங்க ஒரு காணியை கொடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து இப்ப நிறைய பேர் இந்த கள்ள உறுதி முடிச்சு காணியை மாத்தி கொடுப்பதற்காக நிறைய பேர் அங்கே கிளம்பி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பெரிய ஒரு பூதாகாரமான பிரச்சனையாக யாழ்ப்பாணத்தில் இருப்பதாகவும் யாருமே இது சம்பந்தமாக கண்டுகொள்வது இல்லை அப்படி என்று சொல்லியும், அதாவது வந்து வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களுடைய கண்ணில மண்ணை தூவி விட்டு இப்படியான வேலைகள் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அயலவர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சாலும் அயல் அயலவர்கள் யாருமே வந்து இது சம்பந்தமாக வாய்கள் திறக்கிறார்கள் இல்லை. காணி வாங்குபவர்கள் லாபகரமாக வாங்கி விடுகிறார்கள். மலிவு விலைகளில் காணிகள் வருகிறது அப்படின்னு சொல்லி வாங்குகின்ற காணிகள் இவ்வாறான முறையில தான் விற்கப்படுவதாக சொல்லப்படுறது. வடபகுதியை பொறுத்தவரையில நான் ஏற்கனவே சொன்னதான், தண்ணி வழிந்தோடுகின்ற காணிகள் அல்ல தண்ணி நிற்காத காணிகள் முப்பது லட்சம் ரூபா இலங்கை பொறுமதியை விட கூடிய பொறுமதியில தான் காணிகள் இருப்பதாகவும், அதை விட குறைய அந்த காணிகள் விற்கப்படுகிறன்னு சொன்னால் அந்த காணிகளில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய சகோதர சகோதரிகள், நீங்கள் காணிகள் வாங்குவதாக இருந்தால் உங்களுடைய காசை நீங்கள் கஷ்டப்பட்டு இரவு பகலாக இந்த குளிர், மழை, வெயில் நனைகிறது, நனைஞ்சு போய் உழைச்சு எவ்வளோ வருத்தங்கள் துன்பங்களோடு உழைக்கிற அந்த காசை கொண்டு இப்படி வந்து அநியாயமான முறையில் கொடுத்து மாட்டிக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் உண்மையான காணிக்காரன் வந்து உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் உங்களுடைய காசு நீங்கள் இழந்தது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அந்த காணி சொத்து எல்லாமே உங்களுடைய கையை விட்டு போகும். அதனால முடிஞ்ச வரை ஒரு காணி வாங்க போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நேர போய் தீர தீர நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வடிவாக விசாரிக்கிறோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ வடிவாக விசாரித்து போட்டு அந்த காணிகள் சம்பந்தமாக உங்களுடைய முடிவை எடுங்க. இங்கே இருந்து கொண்டு அங்கே இருக்கின்ற நபர்களை நம்பி காணி கொடுத்துருக்கின்ற சகோதரர்கள், உங்களுடைய காணிகள் பத்திரம். அந்த காணிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் நீங்களே போய் அதை விற்று அதை முதலாக்கினாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது ஒரு வழிகளில் வந்து அந்த காணியை உங்களோட பேர்களுக்கு மாற்ற முடியுமா, அந்த காணி சட்டங்கள் இருக்கிறதா அப்படின்றத வந்து பாருங்க. ஆனால் எங்கே ஒரு இடத்துல வந்து நான் இப்போ செய்திகளில் வாசித்த ஞாபகம், இப்போ காணிகள் புதிதாக ஒருவர்கள் வாங்க போவீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து நீங்கள் டேக்ஸ் கட்டி இருக்கணும். அதாவது வந்து உங்களுக்கு கிட்ட ஸ்ரீலங்காவில் நீங்கள் டேக்ஸ் கட்டின நம்பர் இருக்கணும்னு சொல்லப்படுறது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இலங்கையர்களாக இருக்கின்றவர்களாக மட்டும்தான் காண காணி வாங்கலாமா? புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் காணி இலங்கையில் வாங்க முடியுமா? அல்லது நாங்கள் வந்து ஒரு கணவனாக இருக்கின்ற பொழுது தன்னுடைய சகோதரர், ஒரு ஆணாக இருக்கின்ற பொழுது சகோதரர்கள பேர்களில் வாங்கி விடுகின்ற பொழுது அவர்கள் காணியை விற்கிறார்கள், அல்லது மனைவி மனைவியுடைய சகோதரர்களுடைய பேர்களில் வாங்கிவிட்டால் அவர்கள் இன்னொரு குளறுபாடு செய்கிறார்கள். இதில் இன்னும் சொல்ல போனீங்கன்னு சொன்னால் பக்கத்து பக்கத்து காணின்னு சொன்னால் வேலியை கூட கொஞ்சம் கொஞ்சமாக அறக்கி அவர்கள் காணி பிடிக்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த சகோதரர்களுக்கிடையே இடம்பெறுவதாக எல்லாம் பரவலாக செய்திகளில் வந்து பேசப்படுறது. காதுகளில் கேட்கக்கூடிய இருக்க நீங்கள் ஊர்களில் வந்து இருப்பவர்களோட தொலைபேசி அழைப்பில் வந்து கேட்டீங்கன்னு சொன்னால் எவ்வளோ சோகமான கதை சொல்லுவாங்க. அவற்ற காணியை இவர் பிடிச்சார், இவற்ற காணியை அவர் பிடிச்சார், அதுக்குள்ள வந்து இந்த காணியை அவங்க வந்து எப்படியோ வேணாங்கன்னு சரியில்லை, இந்த காணி லாபமாக இருக்குது, இதில் வந்து ஏதோ சந்தேகம் இருக்குது, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து அண்மை காலங்களாக பேசப்படுகிறது. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த காணி கள்ள உறுதி முடிச்சு விற்கிற விஷயம் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. தயவு செய்து அவதானமாக இருங்கள் அப்படி என்று சொல்லிக்கொண்டு ஒரு விழிப்புணர்வுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்ச வரை இந்த விஷயங்களை வந்து உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மோனுள்ள ப பகிர்ந்து ஷேர் பண்ணி நீங்கள் தந்தீங்கன்னு சொன்னால் எங்களால் நாங்கள் இப்படி தேடி தேடி ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பகிர்கின்றது எங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணி தருகின்ற பொழுது எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு மீண்டும் வேறு விஷயங்களோடு இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.